வணக்கம். மார்கழி 12ஆம் நாள், திருப்பாவை பாசுரம் 12. கனைத்திலங் கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முளைவழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழநின் வாசற்கடை பற்றி சினத்தினால் தென்இலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய்த்திரவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேர் உறக்கம் அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். இன்றைய பாசுரத்தில் ஆண்டாள் எழுப்ப போகிற தோழி உறங்கிட்டுருக்கா. அந்த வீட்டுடைய வாசலில் பசுக்கள் எருமைகள் எல்லாம் நிறைய இருக்குது. அங்கே ஒரு பெண் எருமை கனைத்துக்கிட்டு இருக்கு. ஏன் கனைக்குது அப்படின்னா அதோட கன்றுக்கு அது இன்னும் பால் கொடுக்கல. அந்த கன்றுடைய கூக்குரலை கேட்டு அந்த தாய் எருமை தானாகவே பாலை சுரக்குது. அந்த பால் தரையெல்லாம் சேராகிற விதம் அப்படி அந்த வாசல் முழுதும் சேரும் சகதியுமாக இருக்குது. அப்படி இருக்கிறதுனால இந்த தோழிகள் எல்லாம் உள்ளே போகவே முடியலை. அதுவும் இல்லாமல் பனித்தழை, அதாவது பனியும் வேற மேலேருந்து கொட்டுறது, நனைத்தில்லம் சேராகி இருக்கு. நற்செல்வன் தங்காய், நற்செல்வனுடைய தங்கை நீ. நற்செல்வன் யாரு? இந்த தாயும் இந்த கன்றையும் கூட சேர்த்து விடலை இன்னும். ஆனாலும் அவனை நற்செல்வன் ஆண்டாள் ஏன் குறிப்பிடுறா அப்படின்னா, அந்த நற்செல்வன் கிருஷ்ணருடைய நெருங்கிய தோழன், பகவத் கைங்கரியத்துக்காக போயிருக்கார். அதனால் அவனை நற்செல்வன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கா. நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கியே, உன்னை எப்படி தான் எழுப்புறது? சரி, கிருஷ்ண பக்தையான உன்கிட்ட ராமரை பற்றி சொன்னால் சண்டை போடுறதுக்காகவாது நீ வருவியா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை அப்படின்னு ஆண்டாள் குறிப்பிடுறான். அதனால் இன்னைக்கு ராமரை வரைஞ்சிருக்கேன், ராமர் கோலம். ராமருக்கு கோபமே வராது, ரொம்ப நல்ல மனிதர். ஆனால் அவருக்கு கோபம் வந்ததாக குறிப்பிடப்படுறது 3 சந்தர்ப்பங்களில். அதாவது காக்காசுரன் சீதையை தீண்டினப்பவும், சமுத்திரராஜன் அந்த பாலத்துக்கு வழிவிடாமல் செய்த நேரமும், ராவணனுடைய அம்புகள் அத்தனையும் அனுமன் தாங்கிட்டு நின்னார் இல்லையா, அதை பார்த்த உடனே ராமருக்கு மிகுந்த கோபம் வந்து ஒரே அம்பால ராவணனை வீழ்த்தினார் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். இன்றைய பாசுரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும் திவ்ய தேசம் திருச்சித்திரக்கூடம். திருச்சித்திரக்கூடம் கோவிந்தராஜ பெருமாள். இதில் குலசேகர ஆழ்வார் இந்த பெருமாளை பற்றி பாடும்போது திருமகளோடு இனிது அமர்ந்த செல்வன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இதில் இனிது அப்படிங்கிறது மனத்துக்கு இனியானை அப்படின்னு ஆண்டாள் குறிப்பிடுறதுலையும், செல்வன் அப்படிங்கிறதுல நற்செல்வன் அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறதுனால இன்றைய திவ்ய தேசம் திருச்சித்திரக்கூடம். இன்றைய எழுப்பப்படுற ஆழ்வார் குலசேகர ஆழ்வார். குலசேகர ஆழ்வார் நம்ம எல்லாருக்குமே தெரியும். திருப்பதியில் குலசேகர படி, பெருமாளை பார்க்க போகிறவங்க அவங்களுடைய காலை என் மேலே மிதிச்சிட்டு கூட உள்ளே போனால் எனக்கு பேரின்பம் அப்படின்னு சொல்லி அந்த குலசேகர படியாக இருக்கிற அந்த குலசேகர ஆழ்வார் தான் இன்னைக்கு இருக்க எழுப்பப்படுற ஆழ்வார். ஏன்னா அதிகமாக ராமபக்தி பற்றியே இந்த பாடல் சுற்றிலும் இந்த பாசுரத்தை ஆண்டாள் குறிப்பிட்டிருக்கிறதுனால ராமபக்திக்காக அதிகமான பாசுரங்களை எழுதியவர் குலசேகர ஆழ்வார். அதனால் இன்னைக்கு எழுப்பப்படுற ஆழ்வார் குலசேகர ஆழ்வார். இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேர் உறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். இனித்தான் எழுந்திராய், அதாவது தோழியே நீ எழுந்திரு, இந்த பேர் உறக்கம் உனக்கு எதுக்கு? உன் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் கூட எழுந்திரிச்சிட்டாங்க, எல்லாரும் கிருஷ்ண கைங்கரியத்துக்கு கிளம்பிட்டாங்க, நீ ஏன் இன்னும் உறங்கிட்டு இருக்க, எழுந்திரி அப்படின்னு சொல்லி தோழியை அன்பா ஆண்டாள் எழுப்புறது தான் இந்த பாசுரம். எல்லோரும் ராமபிரானுடைய ஆசிர்வாதங்களையும் அனைத்து செல்வங்களையும் பெற்று நீடூடி வாழுங்கன்னு நான் எனது அன்னை மீனாட்சியை இரு கை கூப்பி கேட்டுக்கிறேன். Thank you.